வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
மதுரை மாவட்டம் மேலூர் கீழவளவை சேர்ந்தவர் நவீன்குமார். இரவு பஸ் ஸ்டாண்ட் பகுதியில் காரின் அருகில் நின்று கொண்டிருந்தார். அங்கு காரில் வந்த 4 பேர் நவீன்குமார் மீது டிஃபன் பாக்ஸ் குண்டை வீசினர். சுதாரித்துக் கொண்ட நவீன்குமார் படுகாயத்துடன் உயிர் தப்பினார். காரின் முன்பகுதி கண்ணாடி வெடித்து சிதறியது. நவீன்குமாருக்கு கையில் பலத்த காயம் ஏற்பட்டது. அருகில் நின்று கொண்டிருந்த ஆட்டோ டிரைவர் கண்ணுக்கும் காயம் ஏற்பட்டது. இருவரும் அரசு ஹாஸ்பிட்டலில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டனர். கீழவளவு போலீசார் மற்றும் கியூ பிரிவு போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். முன்விரோதம் காரணமாக குண்டுவீச்சு நடைபெற்றுள்ளதாக போலீசாரின் முதல் கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. மீனாட்சி அம்மன் கோவில் சித்திரை திருவிழா ஏப்ரல் 12 கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தினமும் காலை மாலை அம்மனும் சுவாமியும் வீதி உலா வருகின்றனர். நேற்று முன்தினம் அம்மனுக்கு பட்டாபிஷேகம் நடந்தது. நேற்று இரவு திக்கு விஜயம் நடைபெற்றது. காலை திருக்கல்யாணம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி பவளக்கனிவாய் பெருமாள் காலை 6 மணிக்கு மீனாட்சி கோவிலில் எழுந்தருளினர். 30 லட்சம் ரூபாய் செலவில் மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட கோவில் முத்துராமையர் மண்டபத்தில் மீனாட்சி அம்மனும் சுந்தரேஸ்வரரும் எழுந்தருளினர். காலை 8:35 மணிக்கு மேல் 8:59 மணிக்குள் திருக்கல்யாணம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. திருக்கல்யாணத்திற்கு வந்த ஆயிரக்கணக்கான பக்தர்களுக்கு மதுரை சேதுபதி மேல்நிலைப் பள்ளியில் அறுசுவை உணவு பரிமாறப்பட்டது. திருக்கல்யாணத்தை தொடர்ந்து ஏப்ரல் 22 தேரோட்டம் நடக்கிறது. அன்று 3 மாவடியில் கள்ளழகரை வரவேற்கும் எதிர்சேவை நடக்கிறது. ஏப்ரல் 23 தங்க குதிரை வாகனத்தில் அழகர் வைகை ஆற்றில் இறங்குகிறார்.
திருச்சி சின்னக்கடை வீதி அறப்பிளகு தெருவை சேர்ந்தவர் திமுக பிரமுகர் சுரேஷ்குமார். இவருக்கு தாராநல்லூரில் பாலபத்ரகாளியம்மன் கோவில் உள்ளது. கோவிலில் சரவணன் பொருளாளராக உள்ளார். சரவணன் கோவிலுக்கு சொந்தமான இடத்தை விற்றுவிட்டதாக கோவில் கமிட்டியினர் சுரேஷ்குமாரிடம் புகார் கூறினர். சுரேஷ்குமாரின் தூண்டுதலின் பேரில்தான் இடம் தொடர்பான பிரச்சனையை கமிட்டியினர் கிளப்புகின்றனர் என்ற கோபத்தில் சரவணன் இரவு சுரேஷ்குமாரின் வீட்டிற்கு சென்று வாக்குவாதம் செய்தார். அதிகாலை 3:30 மணியளவில் சரவணன் கடையில் வேலை பார்க்கும் கார்த்திக்குடன் சேர்ந்து சுரேஷ்குமார் வீட்டின் மீது பாட்டிலில் பெட்ரோலை ஊற்றி நெருப்பு வைத்து வீட்டின் மீது வீசினர். சுரேஷ்குமாரின் டூவீலர் மீது பெட்ரோல் ஊற்றி தீ வைத்துவிட்டு தப்பினர். தீயணைப்பு வீரர்கள் தீயை கட்டுப்படுத்தினர். சுரேஷ்குமார் திருச்சி கோட்டை போலீஸ் ஸ்டேஷனில் புகார் கூறினார். போலீசார் தப்பி ஓடிய சரவணன் மற்றும் அவரது கூட்டாளியை தேடுகின்றனர். சென்னை கண்ணகி நகரில் வசிப்பவர் உமாபதி. இவர் மீது பல்வேறு வழக்குகள் நிலுவையில் உள்ளது. இந்த பகுதியில் கஞ்சா வியாபாரம் செய்து வருவதாக குற்றச்சாட்டும் உள்ளது. கஞ்சா போதையில் அதே பகுதியைச் சேர்ந்த சின்னா மற்றும் தினேஷை கத்தியால் குத்தியுள்ளார். புகாரின் பேரில் கண்ணகி நகர் போலீசார் உமாபதியை பிடிக்க சென்றனர். போதையில் சண்டை போட்டுக் கொண்டிருந்த உமாபதியை பிடித்தனர். உமாபதி போலீசாரை தாக்கியும் கடித்தும் தனது கூட்டாளியுடன் சேர்ந்து பாட்டிலை எடுத்து தனது வயிற்றில் குத்தியும் போலீசாரை குத்தவும் முயற்சி செய்துள்ளார். போலீசார் மூவரையும் மடக்கி பிடித்து கைது செய்தனர். மதுரை காமராஜர் சாலையில் உள்ள சீதா சமேத கோதண்டராம சுவாமி தேவஸ்தானத்திற்கு சொந்தமான வால்கோட்டை ஆஞ்சநேயர் கோவிலில் ராமநவமி திருக்கல்யாண மகோத்சவ உற்சவம் கடந்த 17ஆம் தேதி தொடங்கியது. காலை சீதாராமருக்கு கல்யாண வைபவம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளிய சுவாமிகளுக்கு மாலை மாற்றும் வைபவம் நடைபெற்றது. ராமர் சீதாவிற்கு திருக்கல்யாண நிகழ்வுகளை சௌராஷ்டிரா சபையினர் செய்தனர். ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். திருமண நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை கோவில் நிர்வாக தலைவர் சரவணகுமார் தலைமையில் காரியதரிசி கண்ணன், பொருளாளர் பிரேம்குமார் செய்தனர். பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.
தாயார் பெருமாள் திருக்கல்யாண சேவையோடு இங்கே சேவை சாதிக்கிறாங்க. பரிவார மூர்த்திகள் வந்து விசேஷமாக வந்து நரசிம்மர், தன்வந்தரி, சத்யநாராயணன், ஆஞ்சநேயர், அதே போல் கணபதி, நவகிரகங்கள்லாம், சக்கரத்தாழ்வார். ஒரே சன்னதியில் வந்து எல்லா மூர்த்திகளும் பிரதிஷ்டையாகி மிக சிறப்பாக நிர்வாகஸ்தர்கள் நிர்வாகம் செய்து கொண்டு அனைத்து உற்சவங்களையும் நடத்தி வருகிறார்கள். இங்கே ராமருடைய சன்னதிங்கிறதுனால சீதாராம திருக்கல்யாணம், ராமநவமி உற்சவம் மிக விசேஷமானது. மற்ற நாட்களில் வந்து ஆவணி மாதம் உரியடி உற்சவம் நடைபெறும். மார்கழி மாதம் வைகுண்ட ஏகாதசி பெருவிழா நடைபெறும். அந்த மார்கழி மாதத்தில் வந்து திருக்கூடரவழியில் வந்து இதே மாதிரி மாலை மற்றல் நடைபெறும். இப்பொழுது திருக்கல்யாணம் நடைபெறுகின்றன. எல்லா பக்தர்களும் விஜயம் செய்துள்ளார்கள். எல்லா பக்தர்களுக்கும் சீதா சமேத கோதண்டராமர் சகலவிதமான க்ஷேமத்தையும் அனுகிரகம் செய்திட வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்கிறோம்.
விழுப்புரம் வேடம்பட்டில் தனியாருக்கு சொந்தமான மருத்துவ கழிவு அரவை தொழிற்சாலையில் இருந்து அதிகாலை 1 மணி அளவில் நச்சுக்காற்று வெளியேறியது. வேடம்பட்டு காலனி பொதுமக்களுக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டது. இதனால் முண்டியம்பாக்கம் அரசு ஹாஸ்பிட்டலில் சிகிச்சைக்காக 20 பெண்கள் உட்பட 35 பேர் அனுமதிக்கப்பட்டனர்.
இதனால் வேடம்பட்டு கிராமத்தில் பதட்டம் அதிகரித்துள்ளது. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். தொழிற்சாலையில் இரவு நேரத்தில் மருத்துவ குப்பைகளை கொட்டி எரிப்பதால் சுற்றுச்சூழல் பாதிக்கிறது. சுவாச கோளாறு ஏற்படுகிறது. கழிவுகளை நிலத்தடியில் புதைப்பதால் நிலத்தடி நீராதாரமும் பாதிக்கிறது. ஆலையை மூட வேண்டும் என பல்வேறு கட்ட போராட்டங்கள் நடத்தியும் அரசும் அதிகாரிகளும் கண்டுகொள்ளவில்லை. இப்பிரச்சினை தொடர்பாக வேடம்பட்டு காலனி மக்கள் நடைபெற்ற லோக்சபா தேர்தலை புறக்கணித்து பேச்சுவார்த்தைக்கு பின் ஓட்டளித்தனர். விக்கிரவாண்டி தாசில்தார்கள் யுவராஜ், வசந்த கிருஷ்ணன் மற்றும் மாசு கட்டுப்பாட்டு வாரிய பொறியாளர் இளையராஜா தலைமையிலான அதிகாரிகள் ஆய்வு செய்தனர். கெமிக்கல் கம்பெனிக்கு சீல் வைத்தனர்.
உடனே நாங்கள் வந்து சமூக விரோதி, நாங்கள் வந்து தப்பான தொழில் பண்ற மாதிரி எத்தனை பெட்டிஷன் யார் யாருக்கு போட முடியுமோ அத்தனை பேருக்கும் போடுறாங்க. ஒரு கிலோமீட்டர் தள்ளி இருக்கவங்களுக்கு வந்து அவ்வளோ உடல் உபாதை, அவ்வளோ பிரச்சனை வருது, சுவாச கோளாறு வருது, எனக்கு வாந்தி வருது, மயக்கம் வருதுன்னு சொன்னாங்க. உள்ளுக்குள்ள வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க 50 பேர் கிட்டத்தட்ட. இந்த கம்பெனி ஆரம்பிச்சிருந்து 5-6 வருஷமா ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு ஹெல்த் இஷ்யூ வந்தது கிடையாது. இல்லை அவங்களே கூட கேட்டு பாருங்க, உங்களுக்கு ஏதாவது ஹெல்த் இஷ்யூ வந்திருக்கான்னு சொல்லிட்டு என் பசங்களை எல்லாரும் நிற்க வைக்கிறேன், அவங்களே கேட்டு பாருங்க. இதில் வந்து நச்சுக்கழிவு ஒன்று என்ன சொன்ன ரொம்ப வந்து ரொம்ப அபாயகரமான ஒரு வந்து பொருள், சட்டவிரோதமான பொருள் எடுத்துட்டு வந்து நாங்கள் ஒன்றும் வந்து தப்பான தொழில் ஒன்றும் பண்ணலை. இருக்கிற ஒரு பேரில் ஒரு மாற்று எரிசக்தியாக வந்து என்ன செய்யணும், கழிவு பொருளை மாற்று எரிசக்தி ஆக்கி நான் சிமெண்ட் கம்பெனிக்கு தான் கொடுத்துட்டு இருக்கிறோம். இதனால வந்து அவங்களுக்கு வந்து எரிபொருள் செலவுகள் மிச்சமாகுது. 50-60 பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்த மாதிரி ஆகுது. கழிவுகளை வந்து முறையாக வந்து அவங்க வந்து டிஸ்போஸ் பண்ண மாதிரியும் ஆகுது. எவ்வளோ நாங்கள் நல்ல ஒரு விஷயம் நாங்கள் பண்ணிட்டு இருக்கிறோம். இதை வந்து பார்த்தா என்னமோ விஷவாயு வருது அது வருதுன்னு சொல்லிட்டு ஒன்றுமே இல்லாத ஒன்றை வந்து இருக்கிறதா கிரியேட் பண்ணி ரொம்ப நாடகம் ஆடுறாங்க அவங்க. அப்படி பார்த்தா பக்கத்தில் மாவட்ட சிறைத்துறை இருக்குது, அங்கே அவங்ககிட்ட இருந்து எந்த கம்ப்ளைண்ட் வந்திருக்கான்னு கேளுங்க. இல்லை அங்கே ஒரு 70 கைதி இங்கே மேலே இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஏதாவது உடல்நல குறைவு இருக்கான்னு கேளுங்க. யாருக்கு எந்த இதுவும் கிடையாது. எது இருந்தால் தானே இருக்கிறதுக்கு.
இங்கே வந்து சந்தியா என்ற மெடிக்கல் வேஸ்டேஜை வந்து ப்ரொடெக்ஷன் பண்ணிட்டு இருக்காங்க. அது வந்து குறைஞ்சபட்சம் 6 வருஷமாக இங்கே இயங்கிட்டு இருக்குது. நாங்கள் எல்லாருக்கிட்டையும் மனு கொடுத்துட்டோம். சிஎம் கிட்டேருந்து, அமைச்சர்கிட்டேருந்து, எம்எல்ஏ, போலீஸ் டிபார்ட்மெண்ட்டு, கலெக்டர் எல்லாருக்கும் மனு கொடுத்தோம். யாருமே எங்களை வந்து பார்க்கல. நாங்கள் என்ன பண்ணோம், கடைசியாக வந்து எங்களுக்கு தீர்வு தான் கிடைக்கணும்னு சொல்லிட்டு இப்போ மக்களவைத் தேர்தலில் வந்து புறக்கணித்தோம். புறக்கணிச்சப்ப அதிகாரிங்க வந்து எங்களுக்கு வந்து பண்ணித்தரேன்னு சொன்னாங்க. ஆனால் 4 மணி அளவு தான் எங்களுக்கு வந்து இப்போ நோட்டீஸ் ஒட்டினாங்க. ஆனால் அந்த நோட்டீஸ் வந்து நாங்கள் வந்து அதை ஏற்றுக்கல. ஏற்றுக்காமல் எங்களுக்கு நிரந்தரமாக சீல் வச்சா மட்டும்தான் நாங்கள் வந்து அதை ஓட்டு போட வரும்னு சொல்லியிருந்தோம். ஆனால் அவங்க நிரந்தரமான சீல் வைக்கல. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த நோட்டீஸ் ஓட்டனத்தை வந்து இந்த நிறுவனம் வந்து அரசை அவமதித்து அந்த நோட்டீஸை கிழிச்சிட்டு இரவு நேரங்களில் அது மெட்டீரியல் ரா மெட்டீரியல் பண்ணிட்டு இருந்தாங்க, உற்பத்தி பண்ணிட்டு இருந்தாங்க. நைட்டு 1 மணி அளவு 2 மணி அளவில் வந்து காற்று நிறையா வீசவே துர்நாற்றம் உள்ளே வரவே மக்களுக்கெல்லாம் வயசானவங்க எல்லாருக்கும் ஆஸ்மா நோயெல்லாம் இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை நிறையா இருக்குது. அவங்களுக்கு வாந்தி மயக்கெல்லாம் வரவே நாங்கள் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணோம். அதிகாரிகள்லாம் வந்தாங்க, முண்டியம்பாக்கத்துக்கு அனுப்பி அவங்க எல்லாமே ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ அதிகாரிகளாம் எங்களுக்கு இருந்து நிரந்தரமாக சீல் வச்சுருக்காங்க. எங்களுக்கு இந்த நிரந்தர சீர் வந்து நிரந்தரமாக இருக்கணும் சார், அவ்வளோதான்.
உள்ளே இருக்கிற வேஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா நிலத்தடி நீரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறைஞ்சபட்சம் 10,000 டன்னுக்கு மேலே கூட இருங்க சார். இருந்த இடத்த எல்லாமே நோண்டி வச்சுட்டு மேலே சிமெண்ட் ரோடு போட்டு வச்சுருக்காங்க. அந்த ரோடை எல்லாமே பேர்த்துட்டு அதில் இருக்கிறது எல்லாத்தையுமே எடுத்து வெளியில் அப்புறவு படுத்திட்டு எங்களுக்கு நிரந்தரமான ஒரு சீல் வச்சுட்டீங்க இன்னும் எங்களுக்கு நல்லா இருக்குங்க சார். அரசு அதிகாரிகள் எங்களுக்கு நல்லா கொஞ்சம் ஓரளவுக்கு ஒத்துழைச்சாங்க. ஆனால் எந்த ஒரு அரசியல்வாதியும் எங்களுக்கு ஒத்துழைக்கல சார். எங்களுக்கு ஆளுங்கட்சியுமே எங்களுக்கு, ஏன்னா ஆளுங்கட்சி எங்களுக்கு சுத்தமாக ஒரு செவி கூட சாய்க்கல. நாங்கள் வந்தப்போ எம்எல்ஏ கேட்டால் எதுவுமே சொல்லலை. ஆனால் அரசியல்வாதிகள் எங்களுக்கு வேண்டாம். அரசு அதிகாரியும் காவல்துறையும் எங்களுக்கு நல்லது பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கு நன்றி சார்.